காவல்துறை சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வரக்கூடிய எஸ்ஏ எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமி மூலமாக டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு மட்டும் ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்த மட்டும் வந்து இப்போ பழைய லா இல்லாமல் புது லா தான் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஐபிசி, சிஆர்பிசி, ஐஇஏ இது எதுவுமே இல்லாமல் பிஎன்எஸ், BNSS, அதே மாதிரி BSA, PSO இது மட்டும்தான் நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். PSO பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து நம்ம ஓல்டு தான் வந்து படிக்க போகிறோம். ஸோ பிஎன்எஸ், BNSS, அதே மாதிரி BSA இது மூணு மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூவாக வந்து படிக்க போகிறோம். அதர்வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா general Tamil, general science, psychology, English இது எல்லாமே வந்து காமனாக ஓப்பன் கோட்டாக்கு என்ன இருக்குமோ அதை மட்டும்தான் வந்து நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ TNUSRB வெப்சைட்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்குமே வந்து நியூ சிலபஸ் எதுவுமே வந்து அப்டேட் ஆகலை. பட் அட்வான்ஸாக வந்து நம்ம படித்தோம் அப்படின்னா பெட்டராகவே வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்த மட்டும் வந்து பா பார்க்கும்போது ப்ரீவியஸ் இயரில் நம்ம டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு லா கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணோம். அதில் நிறையா காவல்துறை சொந்தங்கள் பாஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு மார்க்கில் விட்டவங்க, ரெண்டு மார்க்கில் விட்டவங்க, அதே மாதிரி ஃபிசிக்கலில் விட்டவங்க, இன்டர்வியூவில் மிஸ் பண்ணவங்க அவங்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்மக்கிட்ட வந்து கிளாஸஸ் ஜாயின் பண்ண ரெடியாக தான் வந்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிளாஸஸ் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த கிளாஸஸில் வந்து நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது லா வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ இந்த லாவை பொறுத்த மட்டும் வந்து இப்போ ஐபிசி, சிஆர்பிசி, ஐஇஏ அப்படின்னு பார்க்கும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம். அதை ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ரிமெம்பர் ஆகும். ஆனால் இப்போ புதுசாக இருக்கக்கூடிய லா செக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு இம்பார்ட்டன்ஸாக இருக்குது. ஸோ கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டஃப்பாகவும் கேட்கலாம், ஈஸியாகவும் கேட்கலாம், டைரக்ட் கொஸ்டினாகவும் இருக்கும், இன்டைரக்ட் கொஸ்டினாகவும் இருக்கும், ட்விஸ்டட் கொஸ்டினாகவும் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்போ இருந்தே ப்ரிப்ரேஷன் பண்ணால் மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ லாஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பேஜ் வரைக்குமே நம்மக்கிட்ட வந்து காவல்துறை சொந்தங்கள் வந்து படிச்சிங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த பேஜுமே வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வந்து எலிஜிபிள். ஸோ நீங்களுமே வந்து படிக்கலாம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபது எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எலிஜிபிள் மேக்ஸிமம் வராது. ஸோ நீங்களுமே வந்து லாவை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல வந்து எந்த ஒரு தப்புமே கிடையாது. அட்வான்ஸாக வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா போன வருஷமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பேஜ் வரைக்கும் தான் எலிஜிபிள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினெட்டு பேஜ் காவல்துறை சொந்தங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி டெஸ்ட் எல்லாமே வந்து அட்டன் பண்ணாங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நெக்ஸ்ட் இயர் வந்து கால் பர வரும், ஸோ அதுக்கு அட்வான்ஸாக வந்து நான் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து படித்தாங்க. ஸ்டில் இருந்தாலுமே வந்து இப்போ நம்ம நியூ நியூவாக வந்து படிக்க போகிறோம். இந்த நியூ லாவை யாரெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ நீங்கள் எல்லாருமே வந்து ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி Grade one P C, grade two P C, head constable இந்த ரேங்க்லேருந்து நீங்கள் அடுத்து எஸ்ஏ ரேங்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பதவி உயர்வு பெறலாம். ஓகேவா? ஸோ அதை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்த மட்டும் வந்து general Tamil, general English, general science, அதே மாதிரி சைக்காலஜி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காமனாக தான் வந்து இருக்கும். நம்ம ஓப்பன் கோட்டாக்கு என்ன படிக்குமோ அதை மட்டும் நம்ம படித்தா மட்டும் போதுமானது. ஆனால் டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வந்து லா வந்து மிக மிக முக்கியமானது. ஏன்னா நம்ம வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதே வந்து பார்த்திங்க அப்படின்னா லா ப்ளஸ் சைக்காலஜி, இந்த ரெண்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடியது. ஸோ அதில் B N S Bharatiya Nyaya Sanhita இந்த நியூ லாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் இருபது அத்தியாயம் இருக்குது. அதே மாதிரி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு பிரிவுகள் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த முந்நூற்றி ஐம்பத்தி எட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முக்கியமானதா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம காவல்துறைக்கு டே டு டே லைஃப்பில் நமக்கு என்னென்ன செக்ஷன் வந்து யூஸ் ஆகுதோ அது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தர் செக்ஷன் எல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ஓகேவா? அதே மாதிரி B N S S இதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது அத்தியாயம் ஐநூற்றி முப்பத்தி ஒரு பிரிவுகள் வந்து அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரை வந்து எப்படி கை கைது பண்ணணும், அதே மாதிரி எப்படி கோர்ட்டுக்கு கூட்டு போகணும், இந்த மாதிரி நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ப்ரோட்டோகால்ஸ் எல்லாமே இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா B S A Bharatiya Shiksha Adhiniyam. So இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டு அத்தியாயம், அதே மாதிரி நூற்றி எழுபது பிரிவுகள் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இதையுமே வந்து நம்ம தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு லாவ்லையுமே வந்து இப்போ பழைய லாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சிஎஸ்ஆர் காப்பி மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுப்போம். ஆனால் புதிய லாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஆர் காப்பி வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்தந்த ஸ்டேஷன் லிமிட்டில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ நியூ லாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஸ்டேஷன்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணலாம். அந்தந்த லிமிட்டுன்னு கிடையாது, அந்த லிமிட்டை தாண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபது நாட்கள் வரைக்குமே வந்து விசாரணை வந்து நடக்கும். ஆனால் இப்போ இந்த நியூ லா படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு நாட்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா விசாரணையை வந்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நியூ லா வந்து சொல்லுது. ஓகேவா? அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளைண்ட்டுக்கிட்ட வந்து விசாரணையாக வந்து நம்ம வந்து சொல்லணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. அந்த டீட்டெயில் வந்து நம்ம சொல்லணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. ஆனால் இப்போ புதுசாக வந்த லாவில் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து சொல்லணும். ஓகேவா? அது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்டில் வந்து பழைய லாபடி வந்து நீதிபதி இல்லைன்னா காவல்துறை முன்பு வந்து பார்த்திங்கன்னா சாட்சியங்கள் வந்து நேராக வந்து ஆஜராகணும், கரெக்டாக? ஆனால் இப்போ நியூ லாபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா சாட்சியம் வந்து ஆஜராகலாம். அதே மாதிரி ஓல்டு லாவில் வந்து பார்த்தீங்கன்னா அசல் ஆவணங்களை வந்து மட்டுமே வந்து தாக்கல் செய்யணும். இப்போ Aadhaar xerox, ration card xerox, licence xerox, வேறு ஏதாவது டாக்குமெண்ட் செராக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மட்டும்தான் வந்து நம்ம வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஓல்டு லாவில். ஆனால் நியூ லாவில் வந்து பார்த்தீங்கன்னா அசல் ஆவணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செராக்ஸ் காப்பியாக கூட வந்து நம்ம வந்து சப்மிட் பண்ணலாம். ஏன்னா ஒரிஜினல் வேறு செராக்ஸ் வேறு கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். அது ஒரிஜினலாக இருக்க போது இது வந்து செராக்ஸ் போட போகிறோம், அவ்வளோதான் மேட்ரு. ஓகேவா? வேறு எதுவுமே கிடையாது. அதனால ஓல்டு லாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டாக்குமெண்ட் வந்து சப்மிட் பண்ணணும். நியூ லாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செராக்ஸ் காப்பியை கூட வந்து நம்ம இது பண்ணலாம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஓல்டு லா படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்கொயரி பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ ரெக்கார்டிங் வந்து அவசியம் கிடையாது. ஆனால் இந்த ஓல்டு லா படி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ லா வந்து வீடியோ ரெக்கார்டிங் வந்து அவசியம் கிடையாது. ஆனால் புதிய லா படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தரை என்கொயரி பண்ணுறோம் அப்படின்னா அந்த என்கொயரி பண்ணும்போது விசாரணை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ரெக்கார்டிங் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா இதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ப்ராப்ளம் வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால ஓல்டு லா படி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ரெக்கார்டிங் வந்து கிடையாது. நியூ லா படி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ரெக்கார்டிங் வந்து உண்டு. அதனால் அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓல்டு லா படி வந்து சாட்சியங்களுக்கு வந்து பாதுகாப்பு வழங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, ஆனால் நியூ லா படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாட்சியங்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லி நியூ லா வந்து சொல்லுது. ஏன்னா நிறையா கேஸில் வந்து பார்த்தீங்க பார்த்தீங்க அப்படின்னா சாட்சியங்கள் வந்து தாக்கப்படுதாங்க, அழிக்கப்படுதாங்க. அதனால வந்து நியூ லா படி சாட்சியங்களுக்கு வந்து பாதுகாப்பு தேவை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பழைய செக்ஷனில் வந்து கைது செய்யப்பட்டவரை வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளில் தான் வந்து நம்ம வந்து ரிமாண்டில் வச்சு விசாரிக்க முடியும். ஆனால் இப்போ நியூ லா படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பதுலேருந்து அறுபது நாட்கள் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காவலில் வச்சு நம்ம விசாரிக்க முடியும். இது எல்லாமே வந்து நமக்கு இம்பார்ட்டன்ஸ் தான். ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா இருக்குது, ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா மைனஸாக இருக்குது. அவ்வளோதான் வந்து இதோட rules and regulation. Okay, so next வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒருத்தருக்கு வந்து கைவிலங்கு போடுதோம் அப்படின்னா யாருக்கு மட்டும் போடுவோம்? தப்பிச்சு ஓடக்கூடிய நபருக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகும்போது வந்து கைவிலங்கு வந்து போடுவோம். ஆனால் இப்போ நியூ லா படி வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணுறவங்க, பாலியல் வன்கொடுமை பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கைவிலங்கு போட்டு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நியூ லா வந்து சொல்லுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐபிசியில் வந்து த்ரீ not two section வந்து பார்த்தீங்கன்னா கொலை வழக்கு பிரிவாக வந்து இருக்குது. ஆனால் இப்போ பிஎன்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கொலை வழக்கு பிரிவு வந்து நூற்றி ஒன்றா வந்து இருக்குது. ஓகேவா? டோட்டலாக வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். அதே மாதிரி மோசடி வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ஐபிசியில் வந்து ஃபோர் டுவெண்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா மோசடி வழக்காக வந்து இருந்துச்சு. ஆனால் இந்த பிஎன்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மோசடி வழக்கு வந்து முந்நூற்றி பதினாறாக வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இதையுமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா இந்த மாதிரி செக்ஷன் எல்லாமே வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் வந்து நம்ம டெய்லியுமே வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டவிரோதமாக கூடுதல். ஸோ ஓல்டு செக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஃபார்ட்டி முந்நூற்றி நாற்பது வந்து பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமாக வந்து ஒரு இடத்துல வந்து கூடணும் அப்படின்னா நம்ம வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணலாம். ஆனால் நியூ லா வந்து என்ன சொல்லுது அப்படின்னா சட்டவிரோதமாக ஒரு இடத்துல வந்து நம்ம கே கூடுதோம் அப்படின்னா அது வந்து நூற்றி எண்பத்தி ஏழாவது பிரிவு படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஓல்டு லாவில் வந்து பார்த்தீங்கன்னா தேசத்துக்கு எதிரான போர் தொடுத்தல் ப பற்றிய பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஒன். ஓகேவா? நூற்றி இருபத்தி ஒன்று. ஆனால் நியூ செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ். அதே மாதிரி ஓல்டு லா படி வந்து பார்த்தீங்கன்னா அவதூறு வழக்கு பிரிவு வந்து ஃபோர் நைன்டி நைன். ஆனால் நியூ லா படி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி ஃபோர். அதே மாதிரி கூட்டு பாலியல் வன்கொடுமை பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா three seventy six old law. ஆனால் நியூ லா வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, எழுபது. இது வந்து பார்த்தீங்கன்னா நியூ லா. அதே மாதிரி I P C section one twenty four A இது வந்து பார்த்தீங்கன்னா தேச துரோக வழக்கு. ஆனால் இப்போ நியூ செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிஎன்எஸ்ல வந்து நூற்றி எழுபதா வந்து பார்த்தீங்கன்னா தேச துரோக வழக்கு வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாக வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎன்எஸ், BNSS, அதே மாதிரி BSA இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அது போக வந்து பார்க்கும்போது PSO போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் காவல் நிலைய ஆணைகள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு அத்தியாயம் இருக்குது. எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு ஆணைகள் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டுமே நமக்கு வந்து படிக்கணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. ஏன்னா இதில் ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் ரேங்கில் உள்ளவங்களுக்கு வந்து பொருத்தமாக இருக்கும். மீதமுள்ளது வந்து பார்த்தீங்கன்னா grade one P C, grade two P C, head constable, S S I, sub inspector, inspector, D S P, S P இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பொருத்தமானதாக வந்திருக்கும். ஆனால் நம்ம படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா டே டு டே லைஃப்பில் நம்ம டியூட்டியை டியூட்டி ஓரியன்டாக வந்து என்னென்ன ஆர்டர்லாம் இருக்கோ அதை மட்டும் வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், காவல்துறை நிர்வாகம். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா டே டு டே லைஃப்பில் வந்து நம்ம காவல்துறையில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. சரியா? அந்தந்த சுச்சுவேஷன் தகுந்ததுக்கு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியுமே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் எல்லாமே நம்ம வந்து அரேஞ்ச்மெண்ட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பிஎன்எஸ், BNSS, அதே மாதிரி BSA, PSO, போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த கிளாஸஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் வைஸ், சாப்டர் வைஸ், அத்தியாயம் வைஸாக வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்க்கும்போது டெஸ்ட் பேஜுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து காண்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து ஆஃப்லைன் எதுவுமே வந்து அவைலபிளாக கிடையாது, எல்லாமே ஆன்லைன் கோர்சஸ் மட்டும்தான் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே காவல்துறையை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து படிக்க வாய்ப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் டியூட்டி பார்க்குற பிளேசஸ்லையுமே இருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோ ரெக்கார்டிங் கிளாஸஸ், அதே மாதிரி audio recording classes, test batch எல்லாமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை காண்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கால்பர் வந்ததுக்கப்புறமா படிச்சுக்கலாம், சிலபஸை பார்த்துட்டு படிச்சுக்கலாம், நமக்கு இன்னும் டைம் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து திங்க் பண்ண வேண்டாம். இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா வருஷங்கள் ஆக ஆக காம்படிஷன் வந்து அவ்வளவு ஹெவியாக வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா லா வந்து தெரியும்னு சொல்லி நம்ம வந்து சொல்ல முடியாது. எக்ஸ்பீரியன்ஸான காவல்துறை சொந்தங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியாமல் தான் வந்து இருக்காங்க இருக்காங்க. அதே மாதிரி நம்ம எக்ஸாம் ஈஸியாக பாஸ் பண்ணிடுவோம். ஃபிசிக்கலில் கூட வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணுற கேண்டிடேட்டுமே வந்து இருக்காங்க. இப்போ லாஸ்ட் இயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட படித்து ஒரு அஞ்சு காவல்துறை சொந்தங்கள் எக்ஸாமில் நல்ல மார்க்கு, ஆனால் ஃபிசிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து எவ்வளோ பெயினாக இருக்குன்னு சொல்லி நமக்கு நல்லா தெரியும். ஸோ நமக்கு ஒன்று வேணும் அப்படின்னா நம்ம மட்டும்தான் வந்து இறங்கி போராடணும். அதுக்கு நீங்கள் மட்டும்தான் இறங்கி போராட முடியும். ஸோ நீங்கள் படிக்கணும், உங்களுடைய பாடி கண்டிஷனை பொறுத்து நீங்கள் ஃபிசிக்கலுக்கு வந்து ரெடி ஆகணும். ஸோ அது எல்லாமே வந்து உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. சுச்சுவேஷன் சரியில்லை, டியூட்டி ரொம்ப கமிட்மெண்ட்டாக இருக்குது, ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்குது, இது எல்லாமே வந்து ஜஸ்ட் ரீசன்ஸ் மட்டும்தான். ஓகேவா? ஏன்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் படித்து போகிற எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை மாதிரி ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணி தான் போகிறாங்க. என்ன வேறு வேறு டியூட்டி வேணால் இருக்கலாம், அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து காமனான ஒரு ப்ராப்ளம் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஓகே, ஸோ அதையெல்லாம் தாண்டி யார் படிக்காங்களோ அவங்க மட்டும்தான் வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் படித்து எஸ்ஐயாக வந்து இருக்காங்க. ஸோ அதனால் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி படித்த காவல்துறை சொந்தங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு கேண்டிடேட்டுக்கு வந்து ஆஃபருமே உண்டு. இப்போ நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே ஆஃபர் உண்டு. ஸோ அது கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎன்எஸ், BNSS, அதே மாதிரி BSA, PSO, Police Administration இது சம்மந்தப்பட்ட கிளாஸஸ் எல்லாமே வந்து நம்ம வீடியோ தொகுப்பாக வந்து அப்டேட் பண்ணுவோம். அது எல்லாமே வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை உங்களுடைய காவல்துறை சொந்தங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஓகே, நன்றி, வணக்கம்.